இன்னும் ஓராண்டு காலத்துக்கிட்ட இருக்கு தேர்தலுக்கு. ஆனா இந்த தொகுதியின் வேட்பாளராக தம்பி பேரறிவாளன் தான் போட்டி போடுறாரு. நானே எல்லாருக்கும் தம்பி தான், எனக்கே தம்பி ஒருத்தர். அவன் வந்து வயசுல வந்து சின்ன ஆளா இருக்கலாம், ஆனா அறிவுலையும் ஆற்றலையும் நேர்மையிலையும் உண்மையிலையும் இந்த இனத்துக்கு ஒண்ணுன்னா அவன் களத்துல போய் நிற்பான். அவன் வயசு பிள்ளைகள் வந்து அவங்க முத நாள் முத காட்சி பார்க்கணும் அப்படின்னு நிற்பாங்க படத்துக்கு. அவங்க சுத்திக்கிட்டு இருப்பாங்க பொழுதுபோக்குன்னு. அவன் இனத்துக்காக நின்னுட்டு இருக்கான். அவன் வயசு 25 வயசு 26 வயசு இருக்கும், அவ்வளவுதான். ஆனா இந்த 26 வயசுல இந்த இனத்துக்காக 2 முறை சிறைக்கு போயிருக்கான். காவல்துறையில கைது செய்யப்பட்டிருக்கான். அவன் நினைச்சா எல்லா பிள்ளைகளையும் போல அவன் வாழ்வு செழிக்கணும், சிறக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு போயிருக்கலாம். ஆனா இந்த இனம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். 22 23 வயசுல இந்த நாட்டின் விடுதலைக்காக பகத்சிங் நின்றது போல இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து நிற்கணும். உங்கள் பிள்ளைகளை ஆதரியுங்கள், அங்கீகரிங்கள். உங்கள் மகன் வயது அவனை ஆதரிச்சு அங்கீகரிச்சு தம்பியை வந்து 2026 சட்டமன்ற உறுப்பினர் அனுப்பி வைங்க.